ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TET ஆர் TRBக்கு எதுக்கு சார் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு கீழே ரிப்ளேயும் கொடுத்துருக்காங்க. TRB pass பண்ணால் வேலை, TET pass பண்ணால் அகைன் வேறு படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சஜஷனை சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ TET பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ அடுத்தடுத்து கண்டினியூவாக வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ TET exams வந்து நம்ம வந்து பாஸ் பண்ணாலும் நம்ம அகைன் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ugtrb வந்து என்ன பண்ணோம், எழுதணும். ஸோ ugtrb பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேஜர்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளுடைய மேஜர் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கு நம்ம TET என்ன பண்ணணும் அப்படின்னா பாஸ் பண்ணணும். ஸோ ugtrb நமக்கு வந்து கால்ஃபர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்பயுமே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு கால்ஃபர் பண்ணியிருக்கணும், இன்னும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கல. 1200க்கும் மேலே போஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அதே pgtrb அப்படின்னா நம்ம வந்து ஒன்ஸ் ஒரு டைம் வந்து படித்தா போதும், ஒரே ஒரு எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஜர் மட்டும்தான், சரிங்களா? pgtrb பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேஜர்ஸு, அதில் கொஷின் எப்படி கேட்பாங்கன்னு நமக்கு தெரியும். 110 கொஷின்ஸ் வந்து நம்மளுடைய மேஜரு, 30 கொஷின்ஸ் வந்து எஜுகேஷன் ப்ளஸ் psychology, அதுக்கடுத்து 10 கொஷின் வந்து GK, சரிங்களா? இது வந்து 150 கொஷின்ஸு. இதுதான் நம்மளுடைய இது. அதுக்கடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அது 50 மார்க்ஸுக்கு இருக்கும். அது எலிஜிபிள் மார்க்ஸ் எடுத்தால் போதுமானது. அதுக்கப்புறம் நம்மளுடைய பேப்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, வேல்யூவேட் பண்ணுவாங்க. ஸோ இதில் இப்போ வந்து நிறையா டவுட் இருக்கிறது என்னென்னா, TETக்கு படிக்கலாமா அல்லது வந்து PGTRBக்கு படிக்கலாமா? ஸோ நீங்கள் வந்து எந்த எக்ஸாமு எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் வந்து இப்போ TET வந்து ஒரு 50% படிச்சிருக்கேன், அல்லது வந்து pgtrb நான் ஒரு 60 அல்லது 70 படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து pgtrb வந்து என்ன பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை நான் வந்து TET வந்து ஏற்கனவே படிச்சிருக்கேன், பாஸ் மார்க் அளவுக்கு பக்கத்தில் போயிட்டேன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு TET complete பண்ணிவிட்டு கூட என்ன பண்ணலாம், PGTRBக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் அகைன் மறுபடியும் என்னென்னா, நீங்கள் TET என்ன தான் பாஸ் பண்ணாலும் அது பாஸ்க்கான சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கும். அதை வச்சு நமக்கு போஸ்டிங் போட்டுறதில்ல. ஏன்னா இப்போ வந்து நமக்கு வந்து அந்த ugtrb அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க, அந்த நியமன தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக பரிச்சு வைக்கிறாங்க. நீங்கள் அதுக்கும் வந்து என்ன பண்ணணும், படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நம்மள்ட்ட ஒரு பாஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் ugtrb வந்தாலும் எழுதிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து PGTRBக்கும் எழுதிக்கலாம். ஏன்னா யூஜியோட சிலபஸோட கண்டினியூ தான் என்ன இருக்குது அப்படின்னா பிஜியில் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ எதை படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா ஒரு சில பேருக்கு TET வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நான் வந்து TET வந்து படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில மேஜர்ஸ்க்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே கொஷின்ஸ் வந்து ஈஸியாகவும் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க்ஸ் இது எல்லாமே 70 75 இந்த மாதிரி குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய நல்ல நேரம் நம்ம TET exam எழுதுகிறப்ப மார்க் வந்து குறைச்சி கொடுத்தாங்க, இல்லை கொஷின்ஸ் வந்து ஈஸியாக கொடுத்தாங்கன்னா ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கடுத்து நம்ம UGTRBயில் நம்ம நம்மளுடைய எஃபோர்ட் போட்டு நம்ம செலெக்ஷன் லிஸ்ட்டில் வர்றதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். சரிங்களா? அதனால் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுது? இல்லை சார் எனக்கு வந்து அதில் 4-5 சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி இருக்குது, நான் வந்து என்னோடய மேஜர் சயின்ஸ் மேஜரில் வேறு, ஆனால் மற்றது நான் வந்து மேக்ஸ் படிக்கணும், தமிழ் படிக்கணும், இங்கிலீஷ் படிக்கணும், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்கள், PGTRB படிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸாம்ஸ் வந்து வரும் கண்டிப்பாக. எவரி ஒன் இயர் கேப்பு அல்லது 2 இயர் கேப்பில் நமக்கு வந்து இது வரைக்கும் அப்படி கால்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம வந்து வீடியோஸ் வந்து சொல்லியிருந்தோம். அதனால் PGTRB முழுக்க முழுக்க நம்மளுடைய மேஜர் தான். சரிங்களா? நம்ம என்ன யூஜி பிஜியில் படித்தோமோ அதுதான் நமக்கு வந்து என்னவா கேட்பாங்க அப்படின்னா கொஷின்ஸாக வந்து கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கிற மாதிரியும் தோணும். சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து TNPSCக்கு படிச்சிருப்பாங்க. ஸோ TNPSCக்கு படிக்கிறப்ப எல்லா மேஜர்ஸும் படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து TET பார்க்குறப்ப ஈஸியாக இருக்கும். ஒன்று அந்த Tamil or English, education psychology அது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகும். மற்றபடி TET அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கிற மாதிரி தோணும். ஸோ உங்களுக்கு சிலபஸ் கம்பேர் பண்ணுங்க. சரிங்களா? TRB சிலபஸுக்கும் TET சிலபஸுக்கும் கம்பேர் பண்ணுங்கள். எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சூஸ் பண்ணிங்க. சரிங்களா? ஏன்னா PGTRBனா ஒரு எக்ஸாமு, TETனா 2 எக்ஸாம், 2 வாட்டி நம்ம என்ன பண்ணுவோம் எழுதணும். இங்கே ஒரு வாட்டி எழுதினாலே நம்ம வந்து பாஸ். சரிங்களா? அதேமாதிரி சேலரியோட கம்பேர் பண்ணும்போதும் ஒரு 500 இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? அதிகமாக டிஃப்ரென்ஸ் இல்லை யூஜிக்கும் பிஜிக்கும். அதனால் இங்கே 2 எக்ஸாம் எழுதுன மாதிரி இங்கே ஒரு எக்ஸாம் தான் நம்ம வந்து என்ன பண்ணோம் எழுதணும். அது உங்களுடைய சாய்ஸ். சரிங்களா? அதை வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்க. எதில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, நான் இன்னும் எதுவுமே படிக்கலை அப்படின்னா உங்களுக்கு எது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத சிலபஸ் வைஸ் வந்து என்ன பண்ணீங்க பார்த்துங்க. எந்தெந்த பேப்பர் எல்லாமே எழுதுகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கன்னு பார்த்துங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பேப்பர் 2 எழுதுகிறவங்களுக்கு தமிழ் படிச்சிருந்தா தமிழ், அதுக்கடுத்து இங்கிலீஷு, education psychology, plus வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோசியல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் இருக்கும். இதில் 60 கொஷின்ஸ் 60 மார்க் கொடுத்துருப்பாங்க. மற்றது எல்லாமே 30 30 30 மார்க்ஸ் வந்துருக்கும். அதே வந்து சயின்ஸ் மேஜராக இருந்தாங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, அதுக்கடுத்து எஜுகேஷன் psychology, அதுக்கடுத்து மேத்தமெட்டிக்கல் சயின்ஸுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? இது வந்து 60 மார்க்ஸ். மற்றது எல்லாமே 30 30 மார்க்ஸ் நமக்கு வந்து என்ன பண்ணும் இருக்கும். சரிங்களா? இதில் ஓவராலாக 150 மார்க்ஸ் கொஷின்ஸ் இருக்கும். இதுலேயும் வந்து 150 மார்க்ஸ். ஸோ உங்களுக்கு எந்த மேஜரை நீங்கள் எது படித்தா ஈஸியாக இருக்கும். ஒரு சில சயின்ஸ் மேஜருக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே வந்து தமிழ், இங்கிலீஷு, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி சோசியல் படித்தவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன மேஜர் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணுங்கள். இது எந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்க யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இதை விட பெட்டராக கமெண்ட் பண்ண, அதாவது ஹெல்ப் பண்ண தோணுச்சுன்னா அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you all.